வணக்கம் நண்பர்களே. தில்லுமுள்ளு அப்படின்னு ஒரு படம். இந்த படம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழில் வெளிவந்த மிகச்சிறந்த ஒரு காமெடி படம். தேங்காய் சீனிவாசன், ரஜினிகாந்த், மாதவி, சவுகார் ஜானகி இவங்கெல்லாம் நடித்து வெளிவந்த மிக மறக்க முடியாத ஒரு காமெடி படம். ரஜினிக்கு one of the best comedy movie அப்படின்னு இதை சொல்லலாம். அவராலேயே கூட அதற்கு பிறகு அந்த மாதிரியான ஒரு காமெடி படத்தை கொடுக்க முடியல. படத்தோட ஹீரோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னாலும் இந்த படத்தில் நடித்த தேங்காய் சீனிவாசன் அவரோட ரொம்ப அருமையாக காமெடி பண்ணியிருப்பார். அதிலும் குறிப்பாக அவர் ஆஃபீஸில் ஒரு இன்டர்வியூ நடக்கும். அந்த இன்டர்வியூ மட்டும் இன்றைக்கி வரைக்கும் நம்ம தமிழ் ரசிகர்களால் மறக்கவே முடியாத ஒரு காட்சி. இந்த காமெடியில் வர்ற ஒரு Tongue Twister அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கூடவே அது தொடர்பாக அதே மாதிரியான தமிழில் உள்ள ஒரு தேவாரத்தை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Tongue Twister அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா, அதாவது ஒரு வரியை நாம் சொல்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த வரியை திரும்ப திரும்ப சொல்கிறப்ப அந்த வரியில் உள்ள வார்த்தைகளில் தவறு வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு, இது யார் தச்ச சட்டை, எங்கள் தாத்தா தச்ச சட்டை, இந்த வரிகளை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த வரிகளில் பிழை வந்துடும். இது வந்து Tongue Twister அப்படின்னு பேர். இந்த காட்சியில் தேங்காய் சீனிவாசன் தன்னுடைய ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூ பண்ணுவார். ஒருத்தர் வந்து இன்டர்வியூவில் சொன்ன பதிலில் வெறுப்பாகி போன தேங்காய் சீனிவாசன் டென்ஷனில் அடுத்து வந்திருக்கிறவரை வர சொல்லுவார். வெளியில் வாசலில் நிற்கிற பியூன் வந்து அடுத்தவருடைய பேர் சொல்லி கூப்பிடுவார். அவருடைய பேர் வந்து சுப்பிரமணிய பாரதி. இப்போ அவர் வந்து உள்ளே வராரு. அவருடைய பேரை கேட்டோடனே தேங்காய் சீனிவாசனுக்கு ஒரு மரியாதை வருது. அவர் உடனே எழுந்திருச்சு நின்று கை கூப்பி, வாங்க மிஸ்டர் சுப்பிரமணிய பாரதி அப்படின்னு மரியாதையாக கூப்பிட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவரை உட்கார சொல்லுவார். இப்போ இன்டர்வியூ ஆரம்பிக்குது. தேங்காய் சீனிவாசன் சொல்கிறார், வணக்கம் மிஸ்டர் சுப்பிரமணிய பாரதி, பேர் இப்படி வச்சுருக்கீங்க, உங்களுக்கும் கவிதை எழுதுறதுல அனுபவம் உண்டா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் வந்தவர் இன்டர்வியூக்கு வந்தவர் சொல்கிறாரு, பழக்கம் இல்லைங்க அப்படிங்கிறாரு. பழக்கம் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு, உங்களுக்கு இந்த ழானா வராதா அப்படின்னு கேட்பார். அதுக்கு அந்த இன்டர்வியூக்கு வந்தவர், வரும், ஆனால் கொஞ்சம் கஷ்டம் அப்படிம்பார். கஷ்டம், அப்போ உங்களுக்கு இந்த ஷானாவும் வராது. சரி, இப்போ நான் சொல்கிற ஒரு வரியை அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு கட்டு சுள்ளியில் ஒரு சுள்ளி கோண சுள்ளி, எங்கே சொல்லுங்க பார்க்கலாம் அப்படிம்பார். அதுக்கு அந்த இன்டர்வியூ வந்தவர், வேண்டாம் சார் கொஞ்சம் ரிஸ்க்கு அப்படிம்பார். அதுக்கு டென்ஷன் ஆகி போன தேங்காய் சீனிவாசன், ராணாவும் வரல ஷானாவும் வரல, ஆனால் பேர் மட்டும் சுப்பிரமணிய பாரதி, நீ சுப்பிரமணிய பாரதி பெருத்த அவமானத்தை கொண்டு வந்து சேர்க்கிற, வெளியே போயா, கெட் அவுட் அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருவார். நம்மில் பல பேருக்கு வந்து தமிழ் எழுத்துக்களை உச்சரிப்பதில் நிறையவே சிரமம் இருக்குது. இப்போ நான் இன்னைக்கு போடுற இந்த பதிகம், இதில் சொல்லப்படுற இந்த தேவாரத்தை நீங்கள் பாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இன்னும் சொல்லப்போனால் படிக்கவே ரொம்ப கஷ்டம்.
இந்த Tongue Twister அப்படிங்கிற விஷயத்தில் அவங்கவுங்க தாய்மொழியில் இருக்கிற அந்த எழுத்துக்களை வந்து நல்லா சுத்தமாக உச்சரிக்க தெரிஞ்சால் மட்டுமே அவங்களால இந்த Tongue Twister மாதிரியான வரிகளை வந்து நல்லா தெளிவாக சொல்ல முடியும். இப்போ நம்ம தமிழில் வந்து இந்த Tongue Twister அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு முழு பாட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும்.
திருஞான சம்பந்தர் பாடிய ஒரு தேவாரம் வந்து பதினோரு பாடல்களை கொண்ட தேவாரமும் இந்த மாதிரி டங் ட்விஸ்டராகவே இருக்குது. அது ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதாவது சீர்காழிக்கு வந்து பன்னெண்டு பெயர்கள் உண்டு. பன்னிரெண்டு ஊழி காலத்தில் அந்த கோயில் வந்து தப்பித்து வந்ததுனால அதுக்கு வந்து பன்னிரெண்டு பெயர்கள் உண்டு. சீர்காழி, வேணுபுரம், பிரமபுரம், வெங்குரு, இந்த மாதிரி வந்து பன்னெண்டு பெயர்கள் உண்டு. இந்த பன்னெண்டு பெயர்களுக்கும் ஒவ்வொரு பாடலாக திருஞான சம்பந்தர் வந்து பாடியிருப்பார். அந்த தேவாரத்துக்கு பேர் வந்து திருவிராகம் அப்படிங்கிற அமைப்பில் பாடப்பட்ட தேவாரம். இந்த தேவாரத்தில் உள்ள பாடல்கள் நீங்கள் படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ திருப்புகழ் அப்படின்லாம் பார்த்தா அதெல்லாம் வந்து சந்தத்தில் வர்றப்போ அது பாடுறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் இந்த இந்த மாதிரியான இந்த Tongue Twister மாதிரியான பாடல்கள் நம்மளுக்கு படிக்கிறதே கஷ்டம். அப்போ பாடுறது எவ்வளோ கடினமான விஷயம் அப்படின்னு பாருங்கள். ஆனால் என்ன ஒரு அதிசயமான விஷயம் அப்படின்னா, இதை நீங்கள் பாட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். இது ஒரு சாதாரி அப்படிங்கிற ஒரு ராகத்தில் இருக்குது. இந்த ராகத்தில் இந்த பாடலில் பாடினீங்க அப்படின்னா ஈஸியாக பாடிடலாம். மற்றபடி வாய் வார்த்தையாக சொல்லுவதற்கு கொஞ்சம் கடினமான பாடல் தான் இது. இப்போ இதிலிருந்து ஒரு சில பாடல்களை மட்டும் உதாரணத்துக்கு எனக்கு தெரிந்த வகையில் அந்த சாதாரி ராகத்தில் பாடி காமிக்கிறேன். நீங்கள் வந்து முடிஞ்சால் இதை வந்து பாடி பாருங்கள், அப்படி இல்லாட்டி படிச்சாவது பாருங்கள், இது உங்களுக்கு வருதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ முதல் பாடல். சுரருலகு நரர்கள் பயில் தரணி தலமுரணழிய அரணமதில் முப்புறமெரிய விரவு வகை சரவிசைகொள் கரமுடைய பரமனிடமாம் வரமருள வரன் முறையின் நிறை நிறைகொள் வரு சுருதி சிறவுரையினால் பிரமனுயர் அருநெழில் கொள் சரண வினை பரவ வளர் பிரமபுரமே. இது வந்து முதல் பாடல். இதுல இப்ப இன்னொரு பாடலையும் பார்க்கலாம். இது இரண்டாவது பாடல். தானு மிகு வாணிசைகொள் தானு வியர் பேணுமது காணும் அளவில் கோணு நுதல் நீள் நயனி கோணில் பிடி மாணிமதி நானும் வகையே ஏனுகரி பூணழிய வாணியல் கொள் மாணிபதி சேனமரர் கோன் வேணு வினையேனி நகர் காணிரவி காணு நடு வேணுபுரமே. இது இப்ப பாடினது ரெண்டாவது பாடல். இதுல ஆறாவது பாடல் ரொம்ப கடினமா இருக்கும். அந்த பாடலையும் இப்ப நம்ம பார்க்கலாம். நிராமய பராபர புராதன பராவு சிவராகவருளென்று இராவு மெதிராயது பரானினை புராண நமராதிபதியாம் அராமிசையிராதெழில் தராயர பராயணவராக உருவா தராயனை விராயரி பராய் மிகு தராய் மொழி விராயபதியே.
இது ஆறாவது பாடல். இதில் ரொம்ப நிறைய நம்மளாம் நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த தமிழின் சிறப்பு எழுத்தான ழகரம் வந்து நிறைய பேருக்கு வராது. இதில் நிறைவு பாடலாக வர்ற பாட்டு இந்த எழுத்துல தான் அமையப்பட்ட பாட்டு. இதை பாடுறது ரொம்பவே கடினம். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள்.
ஒழுகலரி தழிகலியில் ஒழியுலகு பழி பெருகு வழியை நினையா முழுதுடலில் எழுமயிர்கள் தழுவு முனி குழுவினொடு கெழுவு சிவனை தொழுதுலகில் இழுகு மலம் அழியும் வகை கழுவு முறை கழுமல நகர் பழுதிலிற எழுது மொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே.
இப்படி திருஞான சம்பந்தர் வந்து சீர்காழியில் பாடின இந்த தேவாரம் வந்து நம்மளுடைய தமிழோட அந்த எழுத்துக்களுடைய பயிற்சிக்கு நம்மளுக்கு ரொம்பவே உதவுவதாக இருக்கும். நீங்கள் நம்மளுக்கு வந்து ழானா வரலை, லா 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 ழா மூணு இது இருக்குது. இதை வித்தியாசம் தெரியாமல் நம்ம நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. இதோட வித்தியாசம் தெரிஞ்சு இதில் ஒரு பயிற்சி எடுத்து நம்மளுடைய தமிழை வந்து நல்லபடியாக பேசணும் அப்படின்னா இந்த மாதிரியான பாடல்களை வந்து நம்ம பயிற்சி எடுத்தாலே நம்மளுக்கு நம்ம தாய்மொழியான தமிழ் மொழியை நல்லபடியாக பேசலாம். மற்றொரு தேவார சிந்தனையோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.